கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். தேவ ஜனமே, அன்றைக்கு சாலமோன் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தான், அன்பு கூர்ந்தான். தன் தகப்பன் என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அவற்றின்படி கீழ்ப்படிந்து நடந்தான் என்று சாலமோனை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனுடைய நன்மையான காரியத்தை மாத்திரம் குறிப்பிட்டு முடித்து விடாமல் ஆனாலும் என்று தொடருகிறது. ஆனாலும் என்ற வார்த்தை வரும்போது அவன் ஏதோ ஒரு காரியத்தில் தவறி இருக்கிறான் என்பது நமக்கு தெளிவாகிறது. அது என்ன காரியம் என்றால், அவன் மேடைகளில் பலியிட்டு வந்தானாம். அதாவது அந்த நாட்களில் இருந்த ஒரு சட்டம் என்ன என்றால், பலிகளை ஆசாரிப்பு கூடாரத்தில் தான் செலுத்த வேண்டும். ஆனால் அந்த காரியத்தில் சாலமோன் ஆசாரிப்பு கூடாரத்தில் அவன் பலியிடாமல் மேடைகளில் பலியிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது ஒரு சட்டத்தை மீறினான் என்று நாம் அதை எடுத்துக்கொள்ள முடியும். தேவ ஜனமே, சாலமோன் நன்றாக வளர்க்கப்பட்டான், தகப்பன் சொல்லை கேட்டு நடந்தான், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். இப்படி அநேக காரியங்கள் இருந்தாலும் ஆனாலும் என்று ஒரு காரியத்தில் அவன் தவறி விடுகிறான். இன்றைக்கு நாமும் கூட ஒரு சில நேரத்தில் இப்படியாகத்தான் சில காரியத்தில் தவறி விடுகிறோம். இன்றைக்கு அந்த காரியத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாமும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவருக்கு பயப்படுகிறோம், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம், மற்றவர்களுக்காக உபவாசிக்கிறோம், ஆண்டவருடைய சித்தம் இன்னது என்று அறிந்து செயல்படுகிறோம். எல்லாம் நல்லதுதான். ஆனால் நம்மை குறித்து ஒருவர் சாட்சி சொல்லும் போது இதோடு நின்று விடுகிறதா? ஆனாலும் அவர்கள் இதை மன்னிக்கவில்லை என்று நம்மை குறித்து ஏதோ ஒரு காரியத்தை எதிர்மறையாக நம்மை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. தேவ ஜனமே, அன்றைக்கு சாலமோனை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கும் போது இப்படியா இருந்தது. ஒருவேளை இன்றைக்கு உங்களையும் என்னையும் குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுப்பாரானால், இவள் மிகவும் எனக்கு பயந்தவள், எனக்கு பிரியமானதை செய்கிறவள், எனக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பாள் என்று நம்மை குறித்து நற்சாட்சி மட்டும் ஆண்டவர் சொல்வாரா? அல்லது ஆனாலும் இவளிடத்தில் இந்த குணம் இருக்கிறது, இவளால் இந்த பாவத்தை விட முடியவில்லை என்று ஒரு எதிர்மறையான காரியத்தையும் நம்மை குறித்து சொல்லுவாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு அந்த ஆனாலும் என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு நன்மையானவைகளை மாத்திரம் பேசுவதற்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளில் எந்தெந்த காரியத்தில் நாம் சட்டத்தை மீறுகிறோமோ, ஆண்டவருடைய வார்த்தையை மீறுகிறோமோ, அந்த காரியத்தில் இன்றைக்கு நம்மை சரி செய்து கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.